திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பதிமூணாம் நாள் வியாழக்கிழமை. உங்களுக்கான இன்றைய நட்சத்திர தினசரி பலன். அஸ்வினி, வேலைப்பளுவால் திட்டங்களை சரிவர செய்ய முடியாமல் தடுமாற்றங்கள் ஏற்படும். பரணி, வேலையில் தேவையற்ற வேலை சுமைகள், அலைச்சல்கள், விரயங்கள் ஏற்படும். கார்த்திகை, தொழிலில் இலக்குகளை எளிதில் வெற்றியடைந்து தனவரவு காண்பீர்கள். ரோஹிணி, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற தடைகள் உண்டாகும், இருந்தாலும் வெற்றி காண்பீர்கள். மிருகசீரிஷம், துரிதமான துணிவான முடிவுகளால் திருப்ப திட்டங்கள் வெற்றியடையும். திருவாதிரை, தொழிற் சார்ந்த பயணங்கள் திட்டமிட்டபடி வெற்றியடைந்து வரும் நாள். வருமானத்தையும் தரும். புனர்பூசம், திட்டங்கள் நிறைவேற நிறைய பொருள் செலவுகள் செய்ய வேண்டி வரும். பூசம், முயற்சிகள் திறமைகள் நிறைவேற தடைகள் அதிகம் ஏற்படும். ஆயில்யம், நண்பர்கள் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அனுசரித்து போகவும். மகம், வழக்குகளில் வெற்றி பெற்று வருமானம் பெறக்கூடிய நாள். பூரம், குடும்பத்தில் தனிமையை தவிர்த்து சகஜமாக எல்லோரிடம் பழகுவது இன்றைய பரிகாரம். உத்திரம், குடும்பத்தில் வாழ்க்கை துணை ஆளுமை அதிகரிக்கும், அதனால் அனுசரித்து போகவும். அஸ்தம், குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் மேம்படும், மகிழ்ச்சியான நாள். சித்திரை, தொழில் முயற்சிகள் திறமைகள் வெளிச்சத்திற்கு வந்து இன்று உங்களுக்கு மதிப்பு கூடும் நாள். சுவாதி, வேலை செய்யும் இடத்தில் பயணம், அலைச்சல்கள், பெண்களால் சங்கடங்கள் என தோன்றும், நிதானம் அவசியம். விசாகம், முயற்சிகள் திறமைகள் செயல்படுத்த தடைகளும் எதிர்ப்புகளும் தோன்றும், வீண்பழி விமர்சனங்கள் வந்து சேரும். அனுஷம், விருப்பங்கள் நிறைவேறும் நாள். குழந்தைகளின் கல்வி மேம்படும். கேட்டை, திட்டங்கள் திட்டப்ப திட்டமிட்டபடி நிறைவேறும், காரியங்களில் வெற்றி. மூலம், தொழிலில் வழக்கு பிரச்சனைகள் தோன்றி மறையும். பூராடம், தொழில் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும். உத்திராடம், முயற்சிகளுக்கு பெண்கள் ஆற்றிய முயற்சிகளுக்கு பெண்கள் உதவுவார்கள், அதுவும் அந்நிய மொழி பேசுபவர்கள் அதிகம் உதவி செய்வார்கள். திருவோணம், எதிரிகளை வெல்லும் வழியை நண்பர்கள் மூலம் கண்டுபிடிப்பீர்கள். அவிட்டம், உயரதிகாரிகள் ஆதரவால் வேலை சுமையை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். சதயம், குடும்பத்தில் நண்பர்கள் நண்பர்களால் பிரச்சனை, எதிரிகளின் பலம் கூடும் நாள். பூரட்டாதி, முயற்சிகள் போட்டிகள் எல்லாம் கூட்டு முயற்சியால் வெற்றி பெறும் நாள். உத்திரட்டாதி, வாழ்க்கை துணை பெண்கள் உங்களுக்காக உங்களுடைய வெற்றிகளுக்காக உதவியாக இருப்பார்கள். ரேவதி, தேவையற்ற வேலைகள் ஒப்பந்தங்கள் நிறைவேற்றுவதில் பிரச்சனை ஏற்படும்.
இந்த நாள் இனிய அமைய, எல்லா நாட்களும் இதுபோல் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். விஞ்ஞானம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.